வணக்கம். வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே. இன்றும் வழமை போலே கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த வகையிலே உங்கள் அனைவரையும் என் இதயம் தொட்ட இமயங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம். இன்றைய தினம் செந்தமிழ் காவலன் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய தமிழ் ஆளுமையால் எங்களை மயக்கி வருகின்ற ஒருவர். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது அவரை உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அகிலமெல்லாம் வீட்டிலிருந்து எம் நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளிக்கின்ற அன்புக்கும் பண்புக்கும் பாத்திரமான உறவுகளே, என் நெஞ்சுக்கினிய சக்திதரன் அவர்களே, இன்று திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரத்தில் கால் பதித்துள்ளோம். காமத்துப்பாலிலே களவியல் இறுதி அறிவுறுத்தலாக அலர் அறிவுறுத்தல் என்ற தலைப்பிலே இன்று கதைக்க இருக்கின்றோம். எமது இந்த திருக்குறள் நிகழ்வை திருக்குறள்கள் எல்லாத்தையும் அழகாக விரித்துரைக்கும் எங்கள் சக்திதரன் அவர்கள் விரித்துரைப்பார். அடியேன் எனது கருத்துக்களை இலகுவான முறையில் தங்களுக்கு எடுத்துரைக்கலாம் என்று விரும்புகின்றேன் அன்பர்களே.
நன்றி ஐயா. நாங்கள் இப்பொழுது நீங்கள் சொன்னது போல நூற்றி பதினைந்தாவது அதிகாரத்தை நெருங்கிவிட்டோம். அல்லது இன்றைக்கு நாங்கள் அதை பார்க்க இருக்கின்றோம். களவியல் இன்பத்துப்பால். அந்த வகையிலே ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓராவது அந்த அதிகார முதலாவது குறளை நாங்கள் பார்ப்போம். அற அலரெழு அலரெழ ஆறுயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்தோராவது குறளாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அலர் அறிவுறுத்தலிலே முதலாவது குறட்பாவாக வருகின்றது. அலர் என்றால் பழிச்சொல். அதாவது ஒரு காதலன் காதலியை பற்றி ஊரவர்கள் அறிந்தால் கூடாத வார்த்தைகளை சொல்வார்கள். அந்த பையன் இந்த பெண்ணை ஏமாத்திட்டு போக போறான் என்று அந்த பெண் ஏமாந்து போவாள். அப்படியான வார்த்தைகளால் அவர்கள் மனநோகச் செய்வார்கள். உண்மையான காதலனையும் உண்மையான காதலியையும் உண்மையான தலைவனையும் உண்மையான தலைவியையும் சொல்வது ஊர் மரபு வழக்கம் என்பதை வள்ளுவ பெருந்தகையார் அறிந்து அலர் அறிவுறுத்தல், களவு நிலை ஒழுக்கம் வெளிப்பட்டு பழிமொழிகள் எழுதலாகும். அலர் அறிவுறுத்தல் என்றால் பழி வார்த்தைகள், நான் ஒரு காதலரை பற்றி கூறுகின்ற பிழையான ஒரு நடுநிலை இல்லாத வார்த்தைகள் என்பதை அறிவோம். இன்று ஆயிரத்து நூற்று நாற்பத்தோராவது குறளிலே அலர் எழ ஆறுயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால் என்று அருந்தமிழிலே அழகாக எடுத்துரைக்கின்றார் வள்ளுவர். இது என்னன்னா, தலைவன் தலைவியின் காதல் தொடர்பான அந்த பழிச்சொல் இருக்குத்தானே, அந்த பழிச்சொல்லை சொல்ல அந்த காதலனுக்கோ அந்த தலைவனுக்கோ அவனுக்கு உயிர் தனது உடம்பிலே நிலைத்து நிற்பதாக, தனக்கு காதலி நிச்சயமாக கிடைத்து விடுவாள், இப்படி இந்த பழிச்சொல்லை சொல்வதால் நான் இந்த காதலை வென்று விடுவேன், அடைந்து விடுவேன், காதலியும் என்னை அடைந்து நாம் பேரின்ப பெருவாழ்வை பெறுவோம் என்ற அந்த உன்னதமான உயிர் நிலைக்கின்ற தன்மையை ஊரவர்களுடைய பழிச்சொல்லு காதலனுக்கு வழங்குவதாக இக்குறட்பா அழகாக எடுத்துரைக்கின்றார். தலைவன் தலைவியின் காதல் தொடர்பான பழிச்சொல் கிளம்புவதால் தலைவனின் அருமையான உயிர் நிலை பெற்றுள்ளது என்று ஆணித்தரமாக கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அத்தகைய உண்மையை தலைவனின் நல்ல பேரினால் பலரும் அறியாது உள்ளனர். தலைவன் தலைவியின் சந்திப்பு குறித்து ஊரவர்கள் கூறும் பழிமொழி தலைவன் தலைவியின் காதலுக்கு மகிழ்வளிக்கிறது என்பதை திட்டவட்டமாக கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அலறெழ ஆறு உயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால் என்ற குறள் மிகவும் அழகாக காதலின் உண்மையை தலைவனுக்கு எடுத்துரைக்கின்றது. அவனது உயிர் ஆத்ம பேறு அடைகின்றது என்பதை திட்டவட்டமாக இக்குறட்பா வாயிலாக கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அன்பர்களே,
நன்றி ஐயா, அருமையாக இந்த பொருள் உரைத்தீர்கள். அந்த வகையிலே அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது குறள். மலர் அன்ன கண்ணாள் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அலர் அறிவுறுத்தலிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. மலர் அன்ன கண்ணாள் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர் என்று சொல்லுகின்றார்.
எவருமே நெருங்க இயலாத அருமையான தலைவியை மிகவும் எளிய நிலையில் உள்ளவா உள்ளவளாக மாற்றி என்னுடன் தொடர்பு படுத்தி ஊரில் உள்ளவர்கள் பழிச்சொல் கூறுவது எனக்கு நலமே ஆயினும் சுகமாக இருந்தாலும் மலர் போலும் கண்களை உடைய அவளின் அருமையை உணராமல் பழிச்சொல்லை கொடுத்து உறவினர்கள் களவு வழியில் தலைவியை அடையும் வேளையில் பழி போன்ற இடையூறுகளை காதலர் அடைதல் இயல்பாகும் என்பதை இக்குறட்பா திட்ட தெளிவாக கூறுகின்றது நண்பர்களே. அப்ப பழிச்சொல்லு ஒரு காதலன் காதலி மறைவாக விரும்பி தாய் தந்தையருக்கே தெரியாமல் ஒருவரை ஒருவர் மனதார கருத்தொருமித்து ஆதரவு பட்ட அந்த காதலை விரும்பி அது மக்கள் மத்தியிலே பேசப்படும் போது பிழையான வார்த்தைகள், பழி சொற்கள், கூடாத வார்த்தைகள் வருவது இயல்பாகும் என்பதை மேலும் இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. மலரன்ன கண்ணாள் அருமை அறியாது அலரமக்கு ஈந்தது இவ்வூர். ஈந்தது என்றால் தந்து தந்திருக்கின்றது, பழிச்சொல்லை தந்திருக்கின்றது, அது எங்களுக்கு நன்மையாக இருக்கின்றது என்று தலைவன் எண்ணி வியக்கின்றான். மேலும்
நன்றி. அடுத்த குறளை பார்ப்போம். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று. உரா அதோ ஊரறிந்த கௌவை அதனை பெறாது பெற்றன நீர்த்து.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்து மூன்றாவது குறட்பாவக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. அலர் அறிவுறுத்தலிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. உரா அதோ ஊர் அறிந்த கவ்வை அதனை பெறா அது பெற்றென்ன நீர்த்து என்று கூறுகின்றார். கவ்வை என்றா பழிச்சொல், உரா அதோ பொருந்தாதோ. இப்ப பாருங்கள், இதற்கு எளிய உரையை பார்ப்போம். ஊரவர் அறிந்ததினால் எழுந்த பழிச்சொல்லானது எனக்கு பொருந்துவதாகும். அப்பழிச்சொல்லானது தலைவியின் உறவை முழுமையாக பெறாதிருந்தும் பெற்றது போன்ற இயல்பினை கொண்டதாகும். பழிச்சொல்லின் எழுச்சியானது தலைவனுக்கு அகமகிழ்வை, மனதிலே சந்தோஷத்தை மிகவும் ஏற்படுத்துகின்றது. அதாவது வந்து இந்த சொல்ல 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 தலைவனுக்கு தலைவி நிச்சயமாகி விட்டாள், இந்த ஊரவர்கள் சொல்றதால எனக்கே அவள் உரியவளாகி விட்டாள் என்று அவன் அகத்திலே மிகவும் சந்தோஷப்படுகிறானாம். அப்ப காதலனுக்கு அது ஒரு அந்த பழிச்சொல்லு மகிழ்வை அளிக்கிறது என்று இக்குறள் வாயிலாக மேலும் எடுத்துரைக்கின்றார் வள்ளுவப் பெருந்தகையார். உரா அதோ ஊரறிந்த கௌவை அதனை பெறாதது பெற்றென்ன நீர்த்து என்ற குறள் பழிச்சொல்லு தலைவனுக்கு மகிழ்வை மீண்டும் அளிக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். கவ்வையாற் கவ்விது காமம் அது இன்றேன் தவ் வென்னும் தன்மை இழந்து.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்து நான்காவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. அலர் அறிவுறுத்தலிலே, அலர் என்றால் பழிச்சொல்லை சொல்லுகின்ற இதிலே இது நான்காவது குறட்பாவாக வருகின்றது. கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து என்று கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகை. தவ்வையால் என்றால் பழிச்சொல், கவ்வை கவ்வென்னும் சிறப்பியல்பு, இதெல்லாம் நுண்பொருட்கள். கவ்விது என்றால் பொலிவுடையது. இது இவையெல்லாம் நுண்பொருட்கள் அன்பர்களே. எளிமையான உரையை பார்ப்போம். தலைவனின் காமமானது பழிச்சொல் ஊரு முழுவதும் பரவியுள்ளதால் பொலிவு பெற்றுள்ளது. பொலிவு என்றால் நல்ல சந்தோஷத்தையும் பெரிய மகிழ்வையும் நல்ல வளத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று அதன் அர்த்தமாகும். ஊர் மக்களின் பழிச்சொல் இல்லையாயின் தலைவனின் சிறப்பியல்பு விலகி காதலானது இழிந்த நிலைக்கு போயிருக்கும். காமத்தின் விருப்பமானது ஊரவரின் பழிச்சொல்லால் வளரும் நிலையை பெறும் என்பதை இக்குறட்பா திட்டவட்டமாக கூறுகின்றது. அப்ப ஊரவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பழிக்கின்றார்களோ தலைவனுடைய காதல் நிச்சயமாகி தலைவி அவனுக்கு நிச்சயமாக கிடைப்பாள். தனது வாழ்வு களவியல் வாழ்வு கற்பியல் வாழ்வாக மாறும் என்பதை தலைவன் தனது மனதுக்குள்ளே எண்ணி வியக்கின்றான், பூரிக்கின்றான், சந்தோஷப்படுகின்றான் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நூற்றி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்தைந்தாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. அலர் அறிவுறுத்தலிலே ஐந்தாவது குறட்பாவாக வருகின்றது. களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது என்று அழகாக பைந்தமிழிலே எடுத்து எம்புகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. மகிழுந்தோறும் கள் உண்ணலை விரும்புதல் போல காமமானது பழிச்சொல்லுக்கு பழிச்சொல்லால் வளர்ச்சி பெறுகின்றது. வெளிப்படும் தோறும் இன்பம் தருவதாக பழிச்சொல்லை சொல்ல சொல்ல இன்பத்தை அளிக்கின்றது. கள்ளினாலாகும் மயக்கம் பிறர்க்கு இழிவாக தோன்றினாலும் கள் உண்பவனுக்கு இதமாகவும் மகிழ்வாகவும் அமைவது போல பழிச்சொல் வெளியில் உள்ளவர்க்கு வெறுப்பை கொடுத்தாலும் காதலனுக்கு அப்பழிச்சொல்லானது இனிமையை கொடுக்கின்றது. பாருங்கள், எவ்வளவு அழகாக நுட்பமாக எடுத்து எம்புகிறார். கள்ளு குடித்தவனுக்கு அதனுடைய அருமையால் அவன் சந்தோஷமும் மகிழ்வும் அடைந்து நல்ல கூடாத வார்த்தைகளையும் சிலர் பேசுவது உண்டு, நல்ல வார்த்தைகளையும் பேசுவது உண்டு, துணிந்து கதைப்பதும் உண்டு. ஆனபடியால் அந்த கள்ளு உண்ணுன்றவனைப் போல காதலால் விரும்பியவன் ஊர்பழி சொல்லால் அவனுக்கு சந்தோஷமும் மகிழ்வும் ஏற்படுகின்றான். தலைவனுக்கு தாங்குணாத இன்பத்தை அளிக்கின்றது. களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது என்று கூறுகின்றார். அப்போ பழிச்சொல்லை சொல்ல சொல்ல அவனுக்கு காதலிலே பெரிய மகிழ்வும் சந்தோஷமும் ஏற்படுகின்றது. தனக்கு நிச்சயமாக அந்த காதலி கிடைப்பாள், தாங்கள் கருத்தொருமித்து கற்பு நிலையிலே வாழலாம் என்பதை திட்ட தெளிவாக இந்த குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களை பாம்பு கொண்டற்று.
ஆஹா, அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்தாறாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அலர் அறிவுறுத்தலிலே ஆறாவது குறட்பாவாக வருகின்றது. கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களை பாம்பு கொண்டற்று. திங்கள் என்றால் சந்திரன், பாம்பு கொண்டற்று ராகு கேதுக்கள் வரும்போது நீங்கள் கிரகணம் சந்திரன் மறைவது போல இருக்கும் என்பதை சாதாரண வாயிலாக ஊரவர்கள் கதைக்கிற வாய் வழியாக அல்லது வதந்திகள் மூலமாக அல்லது வெளிப்படையான தகவல்கள் மூலமாக அறிந்திருப்பீர்கள். தலைவியானவள் காதலனை கண்டு மகிழ்ந்து ஒரு நாள் மட்டுமே அச்சந்திப்பால் ஏற்பட்ட ஊராரின் பழிமொழிகளோ அதிகமானதாகும். அவன் ஒரு நாள் தான் காதலியை விரும்பினான், காதலியும் அவனை மனமாற விரும்பினாள், காதலனும் மனமாற விரும்பினாள். ஆனால் ஊர் மக்களுடைய பழிச்சொல்லோ நாளாந்தம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகுது, தாங்க முடியாத துன்பத்தை தருகின்றது. அந்த பெற்றார்களுக்கோ தலைவியின் பெற்றாருக்கோ தலைவனின் பெற்றாருக்கோ ஒரு அவமானத்தை, ஒரு இழிநிலையை ஏற்படுத்தும். அந்த நிலையிலும் ஆனால் காதலனுக்கு அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கின்றது. சந்திரனை பாம்பு கவ்வியது போன்று எங்கும் பரவியுள்ளது. காதல் வசப்பட்ட பெண்கள் பழிச்சொல் பரவுதலை அறிந்து பயப்படுவார்கள். ஊரவர்கள் கதைக்கும் போது அவர்களுக்கு மனதிலே ஒரு வெட்கம், நாணம், தங்களை அறியாமலே வரும். ஆனபடியால் அந்த காதலனுக்கு இருக்கின்ற துணிவும் அந்த சந்தோஷமும் காதலிக்கு இருக்காதாம். ஊரவர்கள் சொல்லுகின்ற பழிச்சொல்லால் காதலியின் மனம் வாடிக்கொண்டே இருக்கும். அவள் ஏன் இந்த காதலனை பற்றி பிழையாக நினைக்கிறார்கள் ஊரவர்கள் என்று மனதுக்குள்ளே எண்ணி எண்ணி காதலனை பழிக்க பழிக்க அவள் தாங்க முடியாத துன்பத்தால் வருந்துவாள். அந்த வருத்தம் அவளது மனதுக்கு பெரிய துயரத்தை அளிப்பதாக இருக்கும் என்பதை இக்குறட்பா எடுத்துரைக்கின்றது என்பவர்களே. கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களை பாம்பு கொண்டற்று என்று சொல்லுகின்ற அந்த குறட்பா காதலன் காதலிக்கு திங்கள் கிரகணம் சந்திரன் அந்த கிரணத்தால் மறைவது போல அந்த ஊர் பழி சொல்லால் தலைவனுக்கு சந்தோஷமும் தலைவிக்கு துக்கமும் ஏற்படும் என்பதை இக்குறட்பா இனிதாக இங்கிதமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது ஏழாவது குறள். ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அலர் அறிவுறுத்தலிலே ஏழாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளுமின் நோய். எருவாக என்றால் உரம் பசலை போல, மற்ற நீராக நீளும் இந்நோய், நீண்டு வளரும் காம நோய் என்று அதற்கு நுண்மையான பொருட்கள் நண்பர்களே. இதற்கு எளிமையான உரையை கூற விரும்புகின்றேன். காம நோயாகிய பயிரானது ஊரால் கூறும் பழம் பழிமொழிகளை உரமாகவும் தாயாரின் கடுமையான சொல்லை நீராகவும் பெற்று வளர்ந்து வளமாக உள்ளது. ஒரு நிலத்தில் முளைத்த பயிரை எருவும் நீருமிட்டு இனிது வளர்த்தல் போன்று நெஞ்சிலே அமைந்த காம உணர்வை ஊரவர் பழிமொழியும் அன்னையின் கடும் சொல்லும் காம உணர்வை அதிகரிக்கச் செய்யும். தலைவன் தலைவியின் காமமானது காதல் கனியாக மாறுவதற்கும் வாழ்வு சோலையாக பூத்து குலுங்குவதற்கும் வழிவகுப்பதாக அமையும் என்று இக்குறட்பா எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. காம நோய் வந்து ஊரவர்களுடைய பழிச்சொல்லு, தாயாரின் கடுமையான வார்த்தைகள், கண்டிப்பான வார்த்தைகள், இதெல்லாம் அவர்களுக்கு உண்மையான அன்பை, தாங்கள் விரும்பிக் கொண்ட காதலை வளர்ப்பதற்கு உரமாகவும் பசலையாகவும் அமையும். அது காதலை மேன்மேலும் வளர்த்து காதல் காவியம் பாடுவதற்கு, வாழ்வோடு இணைவதற்கு, வாழ்வோடு சங்கமம் சங்கமமாவதற்கு வழிவகுக்கும் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய் என்ற குறட்பா மிகவும் காதலுக்கு ஒரு பெரு விருந்தாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறள் நாற்பத்தி எட்டாவது குறள், அதாவது எட்டாவது குறள், ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு. நெய்யால் எரிநுதுப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதுப்பேம் எனல்.
அழகாக கூறினீர்கள், அறுத்துறுத்து கூறினீர்கள், நன்றி. ஆயிரத்து நூற்று நாற்பத்தி எட்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. அலர் அறிவுறுத்தலிலே எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நூதுப்பேம் எனல். பாருங்கள் எவ்வளவு அழகான சொல்லு. எரி நுதுப்போம் என்றால் நெருப்பு, நுதுப்போம் என்றால் அறிவித்து அறிவித்து விடுவோம். இது நுண்பொருட்கள். இதற்கான எளிமையான உரியை பார்ப்போம். நெருப்பை நெய்யினால் அவிக்க இயலாது. நெய்யை ஊற்ற ஊற்ற நெருப்பு பொங்கி எரியும். நெய்யை ஊற்ற ஊற்ற நெருப்பானது மேன்மேலும் எரியும் நிலையில் வளர்ந்துவிடும். அதுபோன்று ஊரவரின் பழிச்சொல்லு காமத்தினை அவித்து விடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இங்கே அவர்களுடைய காதல் பூரித்து பூத்து குலுங்குகின்றது அன்பர்களே. இல்லாமற் செய்துவிடும் என்று எண்ணாமல் மேலும் பெருகச் செய்து பழி மொழியால் காமம் அடங்காமல் ஆர்த்தெழும் வகையில் அமைந்துள்ளது என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. நெய்யால் எரி நிதுப்போம் என்றற்றால் கவ்வியால் காமம் நுதுப்போம் எனல். அப்போ ஒருவருடைய பழி சொல்லால் அந்த அவர்களுடைய காதலை தூக்கி எறிந்து விடுவோம் என்று ஊரவர்கள் நினைக்கிறார்களாம். தாய் தந்தையர்கள் கவலைப்படுகிறார்களாம். ஆனால் இந்த பழி சொல்லால் அவர்களுடைய காதல் பொங்கி வழிந்து புது வாழ்வை நோக்கி பயணமாகின்றது என்பதை வள்ளுவ பெருந்தகையார் அழுத்தம் திருத்தமாக இக்குறட்பா மூலமாக பைந்தமிழால் போற்றி புகழுகின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா, நன்றி.
உம்
ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குறளை பார்ப்போம். அதற்கு முன்னதாக எங்களுடைய இதயம் தொட்டை நீங்களே நீங்கள் எங்களோடு இணைந்து இந்த அற்புதமான அருமையான குறள்களை எல்லாம் பருகி வருவதை இட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய பண்டிதர் ஐயா அவர்கள் உங்களுக்காக தினம் ஒரு அந்த அதிகார அதிகாரத்தை வழங்கி வருகின்றார். தொடர்வோம். அந்த நூற்றி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குறளை பார்த்தால், அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை.
நாற்பத்தி ஒன்பது ஆயிரம் அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று நாற்பத்தொன்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. அலர் அறிவுறுத்தலிலே ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது. அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை என்று சொல்லப்படுகிறார். நீத்த கடை என்றால் கைவிட்ட பொழுது, அஞ்சல் ஓம்பு என்றால் அஞ்சுதலை கைவிடுதல், பயப்படுதலை கைவிட வேணுமா, ஒல்வதோ என்றால் முடிவதோ. உம் இதற்கு எளிமையான உரிய பார்வை. முன்னர் தலைவியை வந்து சேர்ந்த வேளையில் தலைவனானவன், ஒரு தலைவனும் தலைவியும் சந்திக்க முன்பு தலைவியை பார்க்கின்ற வேளையில், அந்த தலைவன் பார்க்கின்ற வேளையிலே பிரிவது இல்லை என்று கூறினார். முன்னர் தலைவியை வந்து சேர்ந்த வேளையில் தலைவனானவன் பிரிவதில்லை என்று கூறினார். ஆதலால் யாதும் பயப்படாதே, எதுக்கும் நீ பயப்படாமல் இரு, நாங்கள் எடுத்த முடிவிலே இருந்து அணுவளவும் விலக மாட்டோம், உன்னை அடைந்தே தீருவேன், நீ என் வாழ்வின் பெட்டகம் பொக்கிஷம், எந்த நேரத்திலும் நான் மறவேன் என்று ஆணித்தரமாக கூறியிருப்பார் தலைவன் தலைவிக்கு. தலைவியும் ஆணித்தரமாக தனது உறுதிப்பாட்டை வெளித்தி வெளிப்படுத்தி இருப்பாள் தலைவனுக்கு. அந்த வகையிலே அஞ்சாமல் பயப்படாமல் இரு என்று தலைவன் கூறுகின்றான். ஊரவரின் பழிமொழி கேட்டு நாணுதல் கூடுதாகும். நீ மற்ற ஊரவர்களுடைய சொல்ல கேட்டு நீ வெட்கமடையாதே, கவலைப்படாத, நான் எதற்கும் நான் இருக்கிறேன், உன்னை கரம் பிடித்து பக்குவமாக காவல் காத்து உனக்கு உகந்த வாழ்வை, இனிமையான வாழ்வை, சந்தோஷமான வாழ்வை நான் அளிப்பேன் என்று உறுதி கூறுகின்றான். அதற்காக கூறப்பட்ட குறள்தான் இது. உடலை தொட்ட காதலன் கைவிட்டு அகன்றால் ஊராரின் பழிச்சொல்லுக்கு வெட்கப்படாமல் காதலி தலைவன் பின்பு செல்வாள். அப்ப இந்த பழிச்சொல்லுகள் சொல்ல சொல்ல அவர்களுக்கு ஒரு வெட்கம் நாணம் வரும். ஆனால் காதலனுக்கும் காதலிக்கும் உறுதிப்பாடு வரும். நாங்கள் என்றும் பிரியாமல் இருக்க வேண்டும். என்னுடைய பெற்றார் ஏற்றுக்கொண்டா என்ன, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன, தலைவனுடைய பெற்றார் ஏற்றுக்கொண்டால் என்ன, ஏற்றுக்கொள்ளாட்டால் என்ன. அதாவது தலைவியின் பெற்றாரோ தலைவனின் பெற்றாரோ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நாங்கள் வாழ்ந்தே தீர்வோம் என்று அவர்கள் உடன்போக்காக போர் ரெண்டு பேரும் இப்படி இந்த பழிச்சொல்ல தாங்க முடியாமல் உடன்போக்காகவும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது என்பவர்களே. அலர் நாண உள்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாணன் இந்த கடை என்ற குறட்பா காதலன் காதலியின் நெருக்கத்தையும் அழுத்தம் திருத்தமாக கூறி அவர்கள் பழிச்சொல்லுக்கு பயப்படாமல் தாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ தலைப்படுவதாக, பெற்றார்களுக்கும் தெரியாமல் போவதாக கூறப்படுவதாக இந்த குறட்பா அமைந்தது. பாராட்டுக்குரியதாக, காதலின் மகத்துவத்தை சிறப்பாக எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா, நன்றி. இறுதிக்குறள், அதாவது நூற்றி பதினைந்தாவது அதிகாரத்தில் தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அன்பர்களே, அலர் அறிவுறுத்தலிலே இறுதி குறட்பாவாக பத்தாவது குறட்பாவாக வருகின்றது. தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர் என்று கூறுகின்றார். அழகாக பைந்தமிழிலே கூறுகின்றார். இது என்னென்றால், காதலனும் காதலியினும் விரும்பியிருந்த ஊராரின் பழிமொழிகளை அவ்வூரைச் சேர்ந்தோரே எடுத்து கூறுகின்றனர். இனிமேல் தலைவனும் தலைவியும் உடன் போதலை விரும்பினால் தலைவன் உடனே உவந்து அன்புடன் ஏற்று அருளுவார் என்றால், தலைவன் தலைவியை அன்போடு ஏற்று தமது வாழ்வை நோக்கி தலைப்படுவார்கள் என்பதை இக்குறட்பா வெளிப்படுத்துகின்றது. பழிமொழி அதிகரித்த பொழுது தலைவனை தொடர்ந்து தலைமகள் போவாள். அதாவது வந்து இந்த பழிமொழிகளால் பெற்றாரோ ஊரவர்களோ தடையாக இருந்தாலும் தலைவனும் தலைவியும் காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவுப்பட்ட இன்பத்தால் ஒன்றிணைந்து உடன் போக்காக நாம் வாழ்க்கையை வெல்லுவோம், வாழ்க்கையை வாழ்வோம் என்ற ஒரு லட்சியத்தோடு புறப்படுவார்கள். இவ்வளவு காலமும் இந்த இன்பத்துப்பாலை களவியல் கற்பியல் என்று சொல்லியிருக்கிறார். இந்த களவியல் இன்றோட இந்த அலர் அறிவுறுத்தலோட நிறைவேறுகின்றது. இந்த அலர் அறிவுறுத்தல் ஊர் மக்கள் பழிக்க பழிக்க காதலனுக்கு சந்தோஷம் ஏற்படுகின்றது, காதலிக்கு துன்பம் ஏற்பட்டாலும் அவர்கள் ஒன்றுபட்டு புது வாழ்வை தொடங்குவதற்கு இந்த ஊர் மக்களினுடைய பழிச்சொல்லு காத்திரமாக அமைகின்றது என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக சொல்லுகின்றது. அன்பர்களை, தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர். பழிச்சொல்லி எடுக்கும் இந்த ஊரால நாங்கள் ஒன்றுபட்டு வாழ்வோம் என்று முடிவெடுப்பது சாலச் சிறந்ததாக மிகவும் நுணுக்கமான முறையில் காதலின் மகத்துவத்தை வள்ளுவ பெருந்தகையார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வெளிப்படுத்தி இருக்கின்றார். இனி மேல் கற்பியல் தொடங்குகிறது. அவர்கள் வாழ்வை ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களது வாழ்க்கை கற்பியல் வாழ்க்கையாக போக போகின்றது. கற்பியல் வாழ்க்கையிலே நாங்கள் பதினெட்டு அதிகாரங்களை நோக்கி புறப்படுவோம். அன்பர்களே, இதுவரை நேரமும் அடியேனின் கருத்துரையை மிகவும் பெருவிருந்தாக கேட்டு மகிழ்ந்த தங்கள் அனைவருக்கும் எனது மனம் உவந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
என் இதயத்து இமயங்களே, இதுவரையில் நீங்கள் அற்புதமான சிறப்புரையை கேட்டீர்கள். எங்களுடைய அன்புக்குரிய செந்தமிழ் காவலன் பண்ணாகம் தந்த ஆறுமுகனார் என்ற எங்களுடைய மதிப்புக்கும் அன்புக்கும் பாத்திரமான யுவானந்தன் ஐயா அவர்கள் உங்களோடு கலந்து கொண்டார். அந்த வகையிலே அவருக்கும் நன்றி கூறி எங்களுடைய இதயம் தொட்ட இமயங்கள் அத்தனை பேரும் எங்களுடைய அன்புக்குரியவர்கள். அவர்களை இறைவனோடு இணைந்து நாங்கள் வாழ்த்தி வணங்கி அவர்களும் நல்லொரு சுகதகியோடு இருக்க வேண்டும் என்று வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.